புகழும் பெற்ற
அம்மன் நல்லதங்காள் நாடகம்
நாடெங்கும் பெகலும் பேரும் புகழும் பெற்ற நற்குணசேகரி நல்லதங்காள் சரித்திரம்.
ஆமா.
அப்படி சொல்லக்கூடிய நாடகத்தில் நான் யாராக வந்திருக்கிறேன், என்னோட பெயர் நாமங்கள் என்ன?
ஆ என்ன
அம்மா ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வச்சு நிற்கிறேன், செவி கொடுத்து தாமதமில்லாத கேட்க வேண்டும்.
ஆ ஓகே.
ஆமா, ஏதாவது எனக்கு முழுக்க பண்ணின்னு வச்சுக்க, அப்படி இந்தாண்டு ஒரு விரல வச்சு இந்தாண்டு ஒரு விரல வச்சு டருன்னு கிழிச்சு விட்டு போயிருவேன்.
ஆ சும்மா நானா நான் கீழே ஒரு கை போட்டு மேலே ஒரு கையை அப்படி பொறுக்குன்னு கிழிச்சு
போய் வாயால கிளி முதல்ல கட்டிலோடு கிடக்குறாள
பாப்பா.
விஸ்வா பையன் முறுத்தன ஒண்ணு. அடியே நான் அந்த ரகமா நிமித்தேன் அம்மம்மா சுந்தர வடிவமுள்ள என் தோழி பெண்ண அந்த ஆயிரம் மின்னலில பாகே ஒரு சுவாதி மின்னல போல என் அம்மம்மா அம்மனை வந்து உயரமாக
ஏய் என்ன இப்படி நல்லா உட்காரிச்சா மேலேயா உளுந்து அட பொண்டவாயாங்கிற மண்டையில் அடிச்சு அப்படி தூங்க. நல்லத்தாங்க கிணத்துல போட ஒன்னையும் கிணத்துல போட்டுறோம்.
ஆ
சுந்தர வடிவம் உள்ள என்னோட பெயராகப்பட்டது அலங்கார சுந்தரி என்று தெரிவிக்கலாம்.
ஆ ஓ, உன் பெயர் அலங்காரி சுந்தரி.
அலங்காரி சுந்தரி.
அலங்காரி.
அம்மா அலங்காரி சுந்தரியா இருந்திருந்தாலும் ஏன் தான் நெளிற?
என் பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
நாங்க அண்ணன் தம்பிங்க மூணு பேரு.
மூணு பேரு.
யார் யாரு?
யார் யாரு?
பெரிய அண்ணன் பேரு மன்னி, சின்ன அண்ணன் பேரு கிண்ணி, என் பேரு.
மன்னி, கிண்ணி. என் பேரு அலங்கார சுந்தரியா இருந்திருந்தாலும் எனக்கு இன்னொரு பெயரும் உண்டு, மூளை அலங்காரி என்று தெரிவிக்கலாம்.
ஆ என்ன பேரு? ஓ, மூலி அலங்காரி.
ஆமா, ஏன்னா என் தாய் தந்தைக்கு ஒரே ஒரு அழகு வாய்ந்த பெண்ணாக பெற்றவள் நான் பிறந்தேனா.
அப்படி இருந்தாலும் ஆ ஆ சரி சரி.
அப்படி பிறந்திருந்தாலும் அம்மா என்னை ஈன்ற தாய் தந்தை யார் தெரியுமா?
ஆ யாரு யாரு?
அவர்கள் யார் தெரியுமா? சொல்றேன்.
ஆ
அம்மா அந்த கோமேகவல்லி அம்மா என்னை ஈன்ற தாயாரோ அம்மா அந்த கோமேக செல்வா, என் தந்தையார் யார் தெரியுமா? அம்மா அந்த ராசனோடு என்னை ஈன்றதோரே பாகி தந்தையாரோ. அம்மம்மா
அம்மாம்மா
என் தாய் தந்தையாகப்பட்டவர்கள் யார் தெரியுமா?
யாரு?
என் தாயோ கோமேதகவல்லி.
ஓ, தாயார் கோமேதகவல்லி, தந்தையார் ஆ ஓ, கோமுகராஜனுக்கும் ஆ
ஆமா, தந்தையாரோ கோமுகராஜன். கோமேதகவல்லிக்கும் நான் ஒரே ஒரு பெண்ணாகப்பட்டவள் அலங்காரி சுந்தரியா பிறந்தேன்.
ஓ ஒரே ஒரு பெண் அலங்காரி.
ஒரு அலங்காரி என்பது எப்படி தெரியுமா?
ஆ எப்படி
ஒரு சிலையாகப்பட்டது, ஒரு சிற்பமாகப்பட்டது அலங்காரம் செய்தால் எவ்வளவு அற்புதமாக இருக்குமோ அது போல அழகிலேயே சிறந்தவள் என் பெயர் அலங்காரி.
அழகா இருக்கிறதுனால அலங்காரி.
ஆமா, அதனால இன்னொரு பெயரும் வைத்தார்கள்.
சரி சரி. என்ன பேரு?
ஏன்னா மூளை அலங்காரி என்று இன்னொரு பெயர் வைக்கலாம் என்று.
ஆ ஆ ஆ ஆ
என பிறந்ததுமே எங்களோட நாட்டுல என்னை போல அழகா இருக்கக்கூடிய பெண்கள் யாருமே கிடையாதான்.
ஆஹா
முதல் முதலிலே இந்த கோமேத ராஜனுக்கும் கோமேத வள்ளிக்கும் இப்படி அழகான ஒரு பெண்ணா பிறந்திருக்கிறாளே, இவளுக்கு உச்சமாகப்பட்டது கிடையாது.
ஆ ஆ ஆ
அதனால அந்த உச்சத்தின் படிவாக மூளை அலங்காரி என்று மறுபெயர் வைத்தார்கள்.
ஆ ஓ, மூலி அலங்காரி என்று மறுபெயர் வைத்தாங்க.
இப்படி வைத்து ஆமாம்மா டேய் இங்க பாரு
ஆ போ போ. டேய் ஆஹா. ஆ
அம்மா, நான் ருதுவான நேரமாகப்பட்டது எப்படி?
அம்மா சத்த சத்தம் பண்ணாம கேளு. எப்படி எப்படி எப்படி?
நான் ருதுவான நேரம் எப்படி?
எதுவான நேரம்?
ருது ருதுவானது.
எது எது?
டேய் நாசமா போனவனே, என்ன தேவடிகளுக்கு தவசு கொடுத்தவனே, அழிஞ்சு போனவனே.
ஆ என்ன எனக்கு ருதுன்னா நான் அரியா பையன், எனக்கு சொல்லுங்களேடா.
ஆமா, உனக்கு அரியா பையன் ஒன்றும் தெரியாது. வாழை மரத்துக்கு பிறந்த வாழை மரமே.
சொல்லாத்தா சொல்லாத்தா ருதுன்னா.
இங்க வா.
ஆ
அதுதான் மாதவிடாய்.
ஆ மாசத்துல ஒரு நாலு நாள் லீவு கொடுப்பாங்க.
ஏய் என்னத்துக்கு?
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு கொடுப்பாங்க.
ஆமா, உங்க வாய கட்டிலோடு கிடக்கிற வெளிவாறு கொடுக்குறாங்க.
நீ தானே சொன்ன.
அண்ணா, நான் வீட்டுக்கு தூரமா போயிட்டேனா?
ஆ என்னது வீட்டுக்கு தூரமா போயிட்டியா?
ஆ
ஏ டிரைவரு எறா வண்டிய பிள்ளை வீட்டுக்கு தூரமா போயிட்டா போய் கூட்டிட்டு வந்துடலாம். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போயிருப்பியா?
டேய், உன்னால காலையில வீரகாரனுக்கு வெட்டுறதுக்கு உன் வாயில மண் உழுவுறதுக்கு ஏன் இப்படி நாசமா போற?
ஆ ஆ இதெல்லாம் இதெல்லாம் நெசமா சொல்றாடா. இதெல்லாம் சாப்பிட இதெல்லாம் நெசம். சொல்லு. இப்படி சொல்லி சொல்லி தான் கோமாளி கல்யாணமே ஆகாம போச்சு. சொல்லு.
பத்து பொண்டாட்டி கட்டினா கூட உனக்கு படுக்கு பொண்டாட்டி இல்லாத போயிரும்.
நான் கல்யாணம் பண்ணி விட்டுனே, நான் வேலை விட்டுட்டுன்னு.
நான் வயசுக்கு வந்துட்டேன்டி.
வயசுக்கா?
ஆமா,
என்ன எண்பது வயசுக்கு வந்திருப்பியா?
உன்னை என்னன்னு தான் கேள்வி கேட்பேன்.
பின்ன
ஏ தக்காளிக்கிறம்மா, உன்னை என்னன்னு தான் கேளு.
அடையா நீ வேற எது படுத்துக்கிட்டு.
ஆமாம்மா, இங்க வா சொல்ற காதுல.
ஆ அதான் பாரு இங்க இங்க ஒன்று இருக்கு. ஆ ஐயோ ஐயோ பிள்ளைக்கு பொண்ணு உடஞ்சு போச்சு.
இப்படி ருதுவானதுமே அம்மம்மா, என்ன காலாகாலத்திலே ஒரு நாடாள அரசனுக்கு திருமணம் செய்தார்கள்.
அதுதானா? ஆ கல்யாணம் ஆகி போச்சு.
ஆமா, நாடாள அரசனுக்கு திருமணம் செய்தார்கள்.
என்னது கல்யாணம் ஆகி போச்சு. Don't touch.
ஏண்டா டேய், ஏன்
குழாய மூடிட்டு அந்த போ. கல்யாணம்னா என்ன தொடக்கூடாது.
உன்னை நானு ஏண்டா பழுவேரிக்கு போன அந்த பழுவேரி உன்னத்தை என்ன தொடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாருடா?
ஆமா ஆமா கல்யாணம் பண்ண நான்லாம் கல்யாணம் பண்ணி தொட மாட்டேன். ஆ கல்யாணம் பண்ணி பிள்ளை பசங்க தான் தொடுவேன்.
ஏய்
அதுவும் கண்ணுத்தா மாடோட தண்ணி வருவா. அது ஒண்ணு உண்மைத்தாவா, சத்தியமா சொல்றேன். கண்ணுத்தா மாடுதான் உனக்கு கெதி.
போன் நம்பர் கம்மியா எழுதுறான்.
ஹேய் டேய்
ஆப்பா, ஒண்ணு ரெண்டு கண்ணு இல்ல மூணு கண்ணு தான் இருக்கும்.
நம்பர் லாஸ்ட் டிஜிட் நம்பர்.
ஓடிக்க முடியும்.
ஏமா லாஸ்ட் டிஜிட் நம்பர் அதிகமா எழுதுறான்.
டேய் நீ மூடுறா குழாய. ஒரு ஒரு பையன் அழகா இருந்தா அது மாதிரி பாப்பாங்கடா.
ஆமாம்மா, ஆமா, பார்த்தாங்களா தெரியல காரியமங்கத்துல.
காரியமேத்துல அந்த பிள்ளை காய்ச்சி கொடுத்துட்டு புழுக்கா புழுக்கான்னு முடிச்சு.
ஆமா ஆமாம்மா, நான் நம்ம நாடாள அரசனை திருமணம் செய்திருந்தாலும் கல்லானாலும் புல்லானாலும் மன்னவர் கட்டின தாலி பொன்னீர் கட்ட தாலி
நான் என்ன பண்றது? ஆ ஆ ஆ கணவன் புரசன் மாறு மட்டும் தங்குது. என்னது உடக்கால் எடுத்தோம் தான் ஃபர்ஸ்ட். ஆ
அது மஞ்சள் பூசி வச்சா அங்கதான் தொங்கும்.
ம்
என் கணவராகப்பட்டவர் யார் தெரியுமா?
இது என்ன பவுனா?
ஆ நிஜமாலுமே வச்சுக்க வச்சுக்க.
நெசமால பவுனா? இங்க கூட குவார்டர் கடையில் வச்சு பார்க்கலாம்.
ஏய் டேய் டேய் நிறுத்து, டேய் நிறுத்துடா.
ரோட்டு கூட ஏற மாட்டேன். வீரகாரன் கோயில் போயிட்டு
என்ன வாவனா கல்யாணம் ஆகுது கல்யாணம் ஆகுதுங்கிறான். நான் ப்ரோக்ராமா வச்சு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணுங்க. போடி சேர்த்தான்.
எங்க நம்ம
இங்கே தான் இங்கே ப்ரோக்ராம் எங்க போச்சு காணோம். ஐயோ ப்ரோக்ராமா காணோம். ஆ
எம்மா என்ன மாலை அடே மனம் முடித்த அல்லரி அம்மா அம்மா என்ன மனம் முடித்த அரிய மன்னரம்மா அடியன தாலி தரித்த மண்ண என் அம்மாயே
ஐயா.
அல்லரி அம்மா அம்மா என் மன்னவா நல்ல ராசனாரே நல்ல ராசனே மாலையிட்டு அடியா மதுரை அம்மா தன்னையாலோயே அம்மா நல்ல ராஜனோடைய மாலையிட்ட மன்னவாரோ.
முடியாரா உனக்கு கல்யாணம் ஆகி போச்சா? ஆ
என்ன இல்லையே, யாரு கொடுப்பாங்க எனக்கெல்லாம்?
சொன்னதுக்கு சத்தியமா நடக்கும்.
ஆறு
நின்னுக்குவியா
பாரு, வீரகாரன் கோயில் முன்னாடி நான் வேண்டுதல் வைக்கிறேன்.
என்னன்னு
என்னன்னு?
அடுத்த வருஷம் இந்நேரத்துக்குள்ள எனக்கு கல்யாணம் ஆகி போச்சுன்னா சாமி கெடாய் வெட்டி சோறு போட்டு நான் ஒரு கூத்து விட்றேன்.
ஆ
என்ன நினைச்சு?
சுரோடு இருப்பியா?
ஏய் ரெடி அட பொசுக்குன்னு உசுரோட ஆ அப்படியே செய்யறேன் பாரு. பத்து ஊர் ஊர் முழுக்க சொல்லிவிட்டேன்.
சத்தியமா இந்த வேறக்கார சத்தியமா உனக்கு கல்யாணம் ஆகாதுன்னா ஏன்னா அண்ணா நீங்க வர சொல்றீங்க? ஆ முடிச்சு போடுறியா?
ஆ பாரு அண்ணா, நான் இந்த இடத்துல வச்சு சொல்றேன்.
நீ துணை மாப்பிளையோ போற?
ஆ
ஒன்னு சொல்லிவிடாத, சொல்லிவிட.
என்னது?
அடுத்தடுத்து ஆடி பிள்ளை கூத்து.
ஆ சத்தியமாடா, டேய், இது சாமி சத்தியமாடா.
ஏய் அடுத்த வருஷம் கூத்து எதுக்கு ஆடுறாங்கிறத அவனுக்கு முப்பதுக்கு ஆடுவான்.
ஆ வர்றா, நான் கல்யாணம் பண்ணுறதுக்காரங்கிற முப்பதுக்காரனாலாம். நான் சொன்னது மட்டும் நிறைவேறி பிடிச்சுன்னா நான் சொன்னதுதான். ஆ ஓய்
அம்மம்மா, நான் மாலையிட்ட மணவாளனாகப்பட்டவர் யார் தெரியுமா?
யாரு?
வட மதுரை தன் குடும்ப ஆண்டு வரக்கூடிய நல்ல மகாராஜனை மாலையிட்டேன்.
ஆ ஓ நல்லன மகாராஜனை மாலையிட்டாய்.
அல்லது நல்ல தம்பி என்று அழைப்பார்கள்.
ஓ நல்லண்ணன் இல்லை என்றால் நல்ல தம்பி.
ஆமா
அப்படி மாலையிட்டு ஏமா உனக்கு குழந்தை பாக்கியம் இருக்கிறதா?
அடியா எனக்கு இருக்கிறதே.
என்ன ஏன் உனக்கு இல்லாம இருக்குமா?
அடியா எனக்கு சத்தியமா உன் மேல சத்தியமா இருக்குது.
ஏ என்னமா என்ன பிரஷர் இருக்குதா இல்ல சுகர் இருக்குதா?
அட தேவாங்குக்கு பிறந்தவனே, அட தேவடிகளுக்கு தேவசம் கொடுத்து நாடு மாறிக்கிறான்.
ஆ
கேட்டேன் இப்படி அப்படி கேள்வி கொடுத்து.
என்னடா வெளியே வந்து இத்தனை பொம்பளைகளை சமாளிச்சு உருட்டி சமாளிக்க முடியுது என்னால?
அம்மம்மா எனக்கு காலாகாலத்துல கல்யாணம் ஆகி எனக்கு ஒரே ஒண்ணு ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு அம்மா
ஆ ஆ நீ நீ இருக்கிற வெயிட்டுக்கு என் கால் அழுத்தினா தாங்குமா?
இப்படி சொல்லி சொல்லி வெயிட்டே போயிருச்சுட்டு நாசமா போனவனே.
ஏய் என்ன வெயிட்டுக்குது பாவம். ஏய் பாவம்டா, என்னடா வெயிட்டுக்குது?
ஆ இந்தியன் ஆயிட்ட மாட்டோம்.
அம்மம்மா நான் முகைய ஒரே ஒரு மகனாகப்பட்ட அவன் யார் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ என்ன குழந்தை பிறந்துருச்சா?
கார்த்திகேயன் என்று சொல்லலாம். ஆமா.
என்னடா சொல்றீங்க? இந்த பிள்ளை பிள்ளை பத்து பிடிச்சா நெசமாலும் இங்க அவத்த காட்டு,
ஆ ஏய் அரவன் அவத்தனாந்திரா காட்டு சொல்றேன்.
அவத்த காட்டு,
டேய்
பவத்தை எதுக்காக சொல்ற?
அவத்த பார்த்தா கண்டுபிடிச்சுக்குவேன்.
எப்படி?
எப்படி?
பிள்ளை பெத்த அவரா இருந்தா பெங்களூர் கோசுக்காயாட்டம் அப்படியே வார வாரியா கோடு கோடா வார வாரியா இருக்கும்.
ஆ ஆ
அப்படி கோடு கோடா இருக்கும்.
பிள்ளை பெக்காத அவரு
அப்படி சேலத்து மாமலை மாட்டும் மொழு மொழு மொழுன்னு இருக்கும்.
சரி, இது உனக்கு கல்யாணம் ஆகாத பையன் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா தண்ணி ஊத்திக்கு போய் நான் பார்த்தேனே,
நாயா நீ?
என்னன்னு பார்த்த?
தண்ணி ஊத்திக்கும் போது என்ன ஆயா இப்படி கோடு கோடா இருக்குது, தப்பு பண்ணிவிட்டியா, தாத்தன் சூடு போட்டுருச்சான்னு.
ஆ
அப்புறம் தான் சொல்லிச்சு, அட புண்டை நோக்கி சூடும் போடல ஒன்றும் போடல, பிள்ளை பார்த்தா அப்படி வந்திருந்தாங்க.
பரவாயில்ல, நீயே இருடு அந்த ஊருக்குள்ள. ஆமாம்மா கார்த்திகேயன் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு மகளை பெற்றெடுத்திருந்தாலும் அம்மா இங்க பாருடி,
ஆ ஆ ஓய் விசில்
சீரும் சிறப்போடு இந்த வடமதுரையிலே தன் வாழ்ந்து வருகின்றோம்.
ஆ ஆகட்டும்.
அப்படி இருந்திருந்தாலும் அம்மா எனக்கு தாதிமார்கள் எத்தனை தாதிமார்கள் உண்டு.
இருந்திருந்தால் ஒய் உனக்கு தாதிமார்கள் பார்த்தாயா?
ஆமா, அப்படி இருந்திருந்தாலும் என்னோட வேடத்தை பாராட்டி அன்பளிப்பு செய்து உள்ளோம்.
ஆ
என் ஐயா நாடெங்கும் புகழும் பெயரும் பெற்ற நற்குண சேகரி நல்லதங்காள் நாடகம் எப்படி நாடெங்கும் புகழும் பெற்றது, அது போல உலகமெல்லாம் புகழ் பெற்ற இன்னும் யூடியூப் சேனல் அண்ணா செல்வன் அண்ணா அவர்களும் அணவற்ற பேர் அழகன் அண்ணா இன்னும் அணைவற்ற பேர் அன்பளிப்பு செய்திருந்தாலும் தாய்மார்கள் தந்தைமார்கள் அதை அழைத்துக் கொண்டு கணவராகப்பட்டவரை காண வேண்டும் அல்லவா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.